ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் வைஷாலி ராதாகிருஷ்ணன். த வெள்ளி ஷாப் அப்படிங்கிற ஒரு சில்வர் ஜுவல்லரி வந்து நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். எங்களோட கம்பெனி வந்து நாராயணன் ஜுவல்லரி, மயிலாடுதுறையில் சீர்காழியில் கோல்டு ஜுவல்லரி சேல் பண்ணுற ஒரு கம்பெனி. கிட்டத்தட்ட 47 வருட பாரம்பரிய ஒரு கம்பெனி. என்னோட ஹஸ்பண்ட் வந்து தேர்ட் ஜென் ஜுவல்லர். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப வித்தியாசமான ஜுவல்லரி எல்லாம் சில்வரில் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருந்தோம். கோல்டில் ரொம்பவே அதிகப்படியான ஒரு வேஸ்டேஜ் கொடுத்து நீங்கள் வாங்கக்கூடிய நகைகளை நம்ம வந்து வெள்ளிலேயே ரொம்ப அழகாக அதை விட இன்னும் பெட்டர் ஃபினிஷ்லேயே நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் த வெள்ளி ஷாப். ஸோ வெள்ளி ஷாப்பில் நிறைய வித்தியாசமான அழகழகான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. நம்ம ஷாப் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டி பஜாரில் லொக்கேட் ஆயிருக்கு. டி நகர், பாண்டி பஜார், சென்னை, காசி ஆர்கேட் காம்ப்ளெக்ஸில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வெள்ளியில் என்ன வாங்கணும் அப்படின்னு யோசித்தாலுமே இந்த மாதிரி ஜுவல்லரி எல்லாம் நம்ம கடையில் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. Right from the college students and brides, bridesmaid, பிரைடோட மாம், அந்த மாதிரி நீங்கள் யார் என்ன ஜுவல்லரி வெள்ளியில் வேணும் அப்படின்னாலுமே வெள்ளி ஷாப்புக்கு வாங்க.
கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நம்மக்கிட்ட இருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே பிடிக்கும். சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் ரெண்டுமே வந்து நம்மளோடது பெஸ்ட்டாகவே இருக்கும். வெள்ளி ஷாப்போட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து வெப்சைட்டில் இருக்குது. த வெள்ளி ஷாப் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா நம்மளோட ஸ்டோரோட லொக்கேஷன் வரும். அதுலேயே வந்து வெப்சைட் ஆப்ஷன் இருக்குது. இன்ஸ்டாகிராமில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நம்மளோட டெய்லி அப்டேட்ஸ் வந்து இன்ஸ்டாவில் நம்ம லைவாகவும் போடுறோம். நமக்கு ஒரு யூடியூப்லேயுமே வந்து ஒரு சேனல் இருக்குது, த வெள்ளி ஷாப். அதுலேயுமே வந்து நம்ம ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா வெப்சைட்டில் ப்ரைஸிங்கோடையே உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்மளோட சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுக்கு என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு அனுப்புவாங்க. பட் பெஸ்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் ப்ரைஸிங்கோட ப்ராடக்ட்ஸும் இருக்கிறதால ஒரு வாட்டி வெப்சைட்டில் பார்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா நாங்கள் அந்த ப்ராடக்ட்டை உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புவோம். அண்ட் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் ஆகும் ஷிப்பிங்க்கு. நீங்கள் எந்த ப்ராடக்ட் செலக்ட் பண்ணாலும் அடுத்த நாளே வந்து உங்களுக்கு அதை நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ். இப்போ என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா குந்தன் சீசர் ஜிமிக்கி. ஸோ குந்தன் ஒர்க் அப்படிங்கிறபோது அது போடும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பீஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு பீகாக் இருக்குது அண்ட் கீழே வந்து குந்தன் ஸ்டோன்ஸ் இருக்குது, சீசர் இருக்குது. இது நம்ம வந்து ஆன்டிக் பாலிஷ் கொடுத்துருக்கோம். ஸோ ஆன்டிக் அப்படின்னா என்னென்னா எந்த ஜுவல்லரி 100 இயர்ஸ் தொடுதோ அந்த ஜுவல்லரியை தான் ஆன்டிக் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து antique polish, which is a black polish. But உங்களுக்கு பிளாக் பாலிஷ் பிடிக்காது, எனக்கு கோல்டு வந்து எல்லோவாக தான் வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம அந்த மாதிரியே கூட பாலிஷ் பண்ணிக்கலாம். இது ஏன் நம்ம பிளாக் பாலிஷ் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ தான் அந்த ஜுவல்லரியில் இருக்க உருவம் வந்து நமக்கு அழகாக தெரியும். அதனால வந்து நம்ம பிளாக் பாலிஷ் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் வந்து குந்தனில் நல்லா ஹெவி வெயிட் ஜிம்கி அந்த மாதிரி. உங்களுக்கு வந்து நகாஸ் போடுறது பிடிக்கும், குந்தன் போடுறது பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரியான ஜுவல்லரி வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் நீங்கள் கோல்டில் வாங்குறீங்க அப்படின்னா கல்லுக்கு வந்து நீங்கள் ரொம்ப அதிகமான பணம் செலவு பண்ணுவீங்க. ஸோ கல் நகை வந்து உங்களுக்கு வந்து மிச்சம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சில்வரில் எடுத்துக்கலாம். ஏன்னா சில்வர் வந்து உங்களுக்கு கோல்டு மாதிரியே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். கோல்டு எப்படி விலை ஏறிட்டு போதோ அதே மாதிரி தான் சில்வரும் விலை ஏறிட்டு போகுது. ஸோ கண்டிப்பாக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி சில்வரும் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். அண்ட் டிசைனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு டிசைன். இதுவும் அதே மாதிரி தான் குந்தன் நகாஸ். ஸோ இந்த டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் கோல்டில் தான் பார்த்துருப்பீங்க. இப்போ மொதல் தடவை வந்து நீங்கள் வெள்ளி ஷாப்பில் சில்வரில் பார்க்குறீங்க. இந்த ஒர்க்மேன்ஷிப் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. கோல்ட் பண்ணுற அதே ஆசாரி தான் சில்வரும் பண்ணுறாங்க. அதனால தான் சில்வருக்கு எம்சிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பட் பரவாயில்ல, நீங்கள் எப்போ கொண்டு வந்தாலுமே கண்டிப்பாக சில்வரோட விலை இனி ஏற தான் போகுது. இதுவுமே வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய தான் கிடைக்கும். ஸோ இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா மாய்சனைட்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பெரிய கல், இது தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு போல்கி மாதிரியே தெரியும். இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்குறத விட வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதுவும் அந்த பேர்ல் எல்லாம் பார்த்தீங்களா, ஃப்ரெஷ் வாட்டர் பேர்ல், ரொம்ப அழகான ஒரு டிசைன். ஸோ இந்த ஒரு கார்விங் இது எல்லாமே வந்து ஹேண்ட்மேட் தான். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள்.
ஓகே, போகலாம்.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான குந்தன் ஜிமிக்கி. பார்த்தீங்களா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. இது வந்து வேர் பண்ணிங்கன்னா இன்னமுமே அழகாக இருக்கும். ஒரு கெம்பு ஸ்டோன் ஃபினிஷில் நம்ம கொடுத்துருக்கோம் குந்தன் ஜிமிக்கியை. அதில் சீசர் எல்லாம் கொடுத்துருக்கோம். இதில் வந்து நிறைய வித்தியாசமான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. அண்ட் இதோட டாப்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கீழே நம்ம கொடுத்துருக்கிறதும் ஃப்ரெஷ் வாட்டர் பேர்ல் தான் நம்ம கொடுத்துருக்கோம், ரைஸ் பேர்ல்ஸ். ஸோ ரொம்பவே வித்தியாசமான ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் இது. அண்டு இந்த மாதிரி குட்டி குட்டி ஜிமிக்கியும் இருக்குது சவுத் ஸ்க்ரூவோட. ஜென்ரலி வந்து நார்த் ஸ்க்ரூ தான் நிறையா இருக்கும், ஆனால் இதெல்லாம் சவுத் ஸ்க்ரூ. இதுக்கு மேட்சிங்கான அட்டிகையுமே நம்மக்கிட்ட இருக்குது. இல்லை நீங்கள் வந்து மாடர்னாக போடணும், நீங்கள் ஒரு எத்னிக் வேர்க்கு வந்து நீங்கள் மாடர்னாக போடணும் அப்படின்னா இந்த மாதிரி ஹூப்ஸ் டிசைன்லையும் நீங்கள் போட்டுக்கலாம். ஃபிஷ் மாதிரி இருக்குது பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக. அதில் வந்து கலர் ஆப்ஷனும் இருக்குது. அந்த மாதிரி ரூபி அண்ட் இந்த மாதிரி வந்து ஒரு க்ரீன். இதெல்லாம் வந்து பிரைட்ஸ் போடக்கூடிய ஒரு பிரைடல் ஜிமிக்கி குந்தனில். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஒர்க்மேன்ஷிப். இது பக்கத்தில் வந்து நான் உங்களுக்கு கோல்டில் ஒரு ஜிமிக்கி வச்சாலுமே ரெண்டுத்துக்கும் கண்டிப்பாக உங்களால் டிஃப்ரென்ஸ் சொல்லவே முடியாது. ஏன்னா இதில் யூஸ் பண்ணுற கல், பேர்ல், ஒர்க்மேன்ஷிப் எல்லாமே வந்து கோல்டுக்கு நம்ம எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான். பட் பேஸ் மெட்டல் சில்வர், அந்த ஒரே ஒரு வித்தியாசம் மட்டும்தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த ஜுவல்லரி பாருங்கள், ரொம்ப லைட் வெயிட்டாக எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. இதுவுமே வந்து இந்த நம்ம ரியல் எமரல்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இதோட ஒர்க்மேன்ஷிப் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுவுமே வந்து உங்களுக்கு சங்கீத் அண்ட் மெஹந்திக்கு போடக்கூடிய ஒரு ஜுவல்லரி. இதுவும் அதே மாதிரி தான் நம்ம ரூபி தான் யூஸ் பண்ணியிருக்கோம் கீழே ட்ராப்பிங்ஸ்க்கு. ரொம்ப அழகான ஒரு ஹெரிட்டேஜ் ஜுவல்லரி இது. நீங்கள் எப்போவுமே ஜிமிக்கி தானே நிறைய வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி சான்பாலியும் பாருங்கள், ரொம்ப லைட் வெயிட்டாக எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சான்பாலி நம்மக்கிட்ட 3000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது and it goes up to 7000. இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது வந்து உங்களுக்கு 6290 ப்ரைஸ். ஸோ நீங்கள் நிறைய ஜிம்கி வச்சுருக்கீங்க, சான்பாலி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சான்பாலிலையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு பேர் வந்து சான்பாலி. இது பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு குந்தன் சான்பாலி எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதோட ஒர்க்மேன்ஷிப் வந்து சான்ஸே இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்க பேர்ல்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரெஷ் வாட்டர் பேர்ல்ஸ். ரொம்ப அழகான ஒரு சான்பாலி. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் ரொம்ப அழகான கலர்ஃபுல்லான மெட்டி. மெட்டிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு எமோஷன் தான். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக ஒவ்வொரு மெட்டியும் ஒவ்வொரு கதை சொல்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மெட்டியெல்லாம் க்ளோஸாக பார்த்தீங்கன்னா ரூபி, எமரல்ட், ஒயிட் ஸ்டோன் அந்த மாதிரி. இதுலேயே நம்ம டியூவல் டோனும் கொடுத்துருக்கோம். ஸோ கோல்டன் சில்வர் ரெண்டும் கலந்த மாதிரி. பட் என்னோட பர்சனல் ஃபேவரட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டார். இதெல்லாம் வந்து நீங்கள் ரெகுலர் யூஸ்க்கு போட முடியுமா அப்படின்னா நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவீங்கன்னா போட்டுக்கலாம். இந்த கல்லெல்லாம் விழாது, ஏன்னா சில்வர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான மெட்டல். ரொம்ப அழகாக ஆர்டிஸ்டிக்காக நீங்கள் வந்து உங்களோட ஜுவல்லரியை செலக்ட் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெள்ளி ஷாப்பில் இருக்க எல்லா நகையுமே உங்களுக்கு பிடிக்கும், எஸ்பெஷலி இந்த மெட்டி கலெக்ஷன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஜுவல்லரி பாருங்கள், இது ஒரு விக்டோரியன் சோக்கர். ஸோ இந்த சோக்கரை நம்ம எப்படி வந்து ஸ்ட்ரிங் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோரல் கொடுத்துருக்கோம். இது வந்து சிந்தட்டிக் கோரல் தான், பட் நேச்சுரல் கோரலும் ஆல்மோஸ்ட் இந்த லுக் தான் கொடுக்கும். நம்ம அதுக்கேற்ற ஃபினிஷ் தான் நம்ம பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சோக்கர். இப்போ கோரல் வந்து திரும்ப ட்ரெண்டில் வர்றதால நீங்கள் இந்த மாதிரியான ஒரு ஜுவல்லரியை கூட நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு செட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து ஒட்டியானம். ஜென்ரலாக வந்து பிரைட்ஸ் வந்து ஒட்டியானத்தை ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு பெட்டர் ஆப்ஷன். ஏன்னா கோல்டில் அவ்வளோ பெரிய ஒரு பணத்தை கொண்டு போய் ஒரே ஒரு ஒட்டியானம்ல அப்படியே முடக்காமல் அவங்க அதுக்கு பதில் நிறைய ஒரு 4-5 நெக்லஸாக வாங்கிக்கலாம். ஏன்னா அதை அடிக்கடி போடுவாங்க. இந்த ஒட்டியானம் அப்படிங்கிறது அவங்களோட வெட்டிங்கில் போடுவாங்க, அப்படி இல்லைன்னா ரொம்ப ரொம்ப க்ளோஸான அவங்களோட வெட்டிங்கில் தான் போடுவாங்க. ஸோ அதுக்கு வெள்ளியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறது பெட்டர். ஏன்னா வெள்ளியில் எத்தனை வாட்டி வேணாலும் திரும்ப ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ஸ்க்கும் அவங்க பாஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ஒட்டியானம் வந்து ஒரு டைமண்ட் செட்டுக்கே நீங்கள் மேட்சிங்காக போட்டுக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட டைமண்ட் செட் இருக்குது, இல்லை உங்ககிட்ட நகாஸ் செட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஒட்டியானம் வந்து உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இது கொடுத்துருக்க இந்த டபுள் சைடில் உள்ள இந்த பீகாக் செட் வந்து உங்களுக்கு டைமண்ட் ஜுவல்லரிக்கு மேட்ச் ஆயிரும். அண்ட் சென்டரில் இருக்க இந்த லக்ஷ்மி வச்ச நகாஸ் வந்து உங்களுக்கு நகாஸ் ஜுவல்லரிக்கும் மேட்ச் ஆகும். ஸோ 2 in 1 ஒட்டியானமாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம் for the diamond set as well as the gold set. நீங்கள் வந்து ஒரு கான்செப்சுவலாக ஜுவல்லரி போடுவீங்க அப்படின்னா உங்களுக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா இது வந்து தசாவதார ஒட்டியானம். ஸோ இதில் வந்து 10 அவதாரமுமே இருக்குது. கான்செப்சுவல் ஜுவல்லரி போடுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒட்டியானம் ரொம்பவே பிடிக்கும். அண்ட் அதுக்கு கீழே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகாஸ்லேயுமே வந்து நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த தசாவதாரமுமே பார்த்தீங்கன்னா கெம்பு ஸ்டோன் கொடுத்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். அண்ட் அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து ஹேண்ட்மேட் நகாஸ். இது எல்லாமே வந்து ஹேண்ட்மேட் அண்ட் கோல்டு யூஸ் பண்ணுற அதே டெக்னாலஜி தான் நம்ம வந்து வெள்ளியிலுமே யூஸ் பண்ணியிருக்கோம். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் உங்களோட வெட்டிங் டேக்கு ஒன் டைம் நீங்கள் ஒரு ஜுவல்லரி போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வெள்ளியில் நீங்கள் ஒரு ஒட்டியானத்தை வாங்கி வச்சுக்கலாம். அண்ட் இது வந்து உங்களுக்கு நீங்கள் நிறைய வாட்டி யூஸ் பண்ணிட்டீங்க, எனக்கு போதும், நான் இதை மாற்றிட்டு வேறு வாங்கணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு ரீசேல் வேல்யூ வந்து இது பெட்டராக இருக்கும். ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரியை விட சில்வர் வந்து உங்களுக்கு ரீசேல் வேல்யூ கண்டிப்பாகவே ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் இப்போ வந்து ட்ரெண்டிங்காக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிஃபான ஒட்டியானம். ஸோ இந்த ஸ்டிஃபான ஒட்டியானம்லாம் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இன்ஃபேக்ட் நம்ம இந்த சென்டர் பெண்டன்ட் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இன்டர்சேஞ்சபிளாக கூட பண்ணிக்கலாம். நீங்கள் டைமண்ட் செட் போடுறீங்கன்னா டைமண்ட் பெண்டன்ட், குந்தன் செட் போடுறீங்கன்னா குந்தன் பெண்டன்ட், நகாஸ் செட் போடுறீங்கன்னா நகாஸ் பெண்டன்ட், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து அதே மாதிரி தான் ஸ்டிஃபான ஒரு ஒட்டியானம் தான். பட் நம்ம ரொம்ப அழகாக அதை டிசைன் பண்ணியிருக்கோம். சென்டரில் ஒரே ஒரு பெண்டன்ட் மட்டும் கொடுத்து. நீங்கள் வந்து உங்கள் பேபிக்கு வந்து ஜுவல்லரி பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான ஒரு ஒட்டியானம் கூட நீங்கள் உங்கள் பேபிக்கு பார்க்கலாம்.
ஸோ ரொம்பவே அழகான ஒரு கோபுரம் டிசைனில் நம்ம கொடுத்துருக்கோம். சென்டரில் வந்து குந்தன் பெண்டன்ட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இப்போல்லாம் ஆரி ஒர்க்குக்கு ரொம்ப அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, 20,000 30,000ன்னு. ஆக்சுவலி பிளெயின் ப்ளவுஸ் போட்டு அது மேலே வந்து இந்த மாதிரி ஒரு வங்கி போட்டால் கூட ரொம்பவே அழகாக இருக்கும். அண்ட் இதெல்லாமே வந்து உங்களுக்கு ரீசேல் வேல்யூவும் இருக்குது. இன்ஃபேக்ட் நீங்கள் ஃப்யூச்சரில் எனக்கு வங்கி வேணாம், இதை ரீடிசைன் பண்ணுங்க அப்படின்னா கூட நம்ம வந்து ஒவ்வொன்றுத்தையும் தனித்தனியாக நம்ம ரீடிசைன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு சோக்கராவோ ஒரு ஹாரமாவோ எப்படி வேணுமோ அப்படி நம்ம ரீடிசைன் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ளெக்சிபிள் வங்கி. ஸோ இதை நீங்கள் சோக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கையில் போடுற வங்கியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான கொலுசு கலெக்ஷன்ஸ். நீங்கள் கொலுசு அப்படின்னாவே ரொம்ப நார்மலாக ஒயிட் சில்வரில் தான் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப டியூவல் டோனில் எவ்வளோ வித்தியாச வித்தியாசமாக அழகழகாக இருக்குது அப்படின்னு. ஸோ இது வந்து என்னோடய ஃபேவரட் ப்ரைடல் கொலுசு. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதோட டிசைன் அண்ட் ஒர்க்மேன்ஷிப். நம்ம நிறைய கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்கோம், ஃப்ளாரல் கொடுத்துருக்கோம். ரொம்பவே அழகான ஒரு கொலுசு இது. ஸோ நீங்கள் வந்து பிரைட் டு பி அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கொலுசு வந்து நீங்கள் ஆப்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து பிரைடு வந்து கொலுசு போடுறதுங்கிறது ஒரு நம்ம இதில் வந்து ஒரு சம்பிரதாயம். அன்னைக்கு வந்து அவங்க ஒரு நல்ல வெட்டிங் கொலுசு போட்டுக்கிறது, அதுக்கப்புறம் அவங்க யூஸ் பண்ணாமல் இருக்கலாம். பட் ஸ்டில் எவ்வளவோ சொவினியர் வச்சுருக்கோம், அதில் வந்து கொலுசையும் கண்டிப்பாக வச்சுக்கலாம். நிறைய நல்ல அக்கேஷனுக்கும் நீங்கள் போட்டுக்கலாம், வரலட்சுமி விரதம் அந்த மாதிரி. கொலுசுலேயே நிறைய பேட்டர்ன்ஸ் எல்லாம் இருக்குது, எல்லா ரேஞ்சஸ்லேயுமே இருக்குது. 2000லேருந்து ஆரம்பிக்குது ரொம்ப மெல்லிசான கொலுசு. ஒரு நல்ல கொலுசுனா நீங்கள் 9,000 to 10,000 rupees spend பண்ணிங்கன்னா ரொம்ப அழகான கொலுசு கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம கடையிலேயே வந்து ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு கொலுசு, கோல்ட் பிளேட்டட் கொலுசு. சென்டரில் வந்து நம்ம குந்தன் பெண்டன் கொடுத்துருக்கோம். அதில் வந்து நிறைய வித்தியாசமான அழகழகான கொலுசு தான் அதெல்லாமே. ஸோ இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் இந்த கோல்ட் பிளேட்டட் கொலுசு வந்து உங்களுக்கு 5000லேருந்து ஆரம்பிக்குது. And it goes up to 8000 9000 வரைக்கும். ஸோ ப்ரைடல் அப்படின்னாவே வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஃபேவரட். எனக்குமே வந்து ப்ரைடு யாராவது நம்ம ஷாப் வராங்கன்னா ரொம்ப எக்ஸைட் ஆயிடுவேன். ஏன்னா வந்து நிறைய வித்தியாசமான ஜுவல்லரி வந்து அவங்க சில்வரில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து நீங்கள் கோல்டில் வாங்குறீங்க அப்படின்னா மினிமமாகவே வந்து நீங்கள் வந்து மேக்கிங் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு நகைக்குமே மினிமம் 2 லேக்காவது நீங்கள் வெறும் மேக்கிங் வேஸ்டேஜாக மட்டும் கொடுப்பீங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 50,000 60,000லேயே உங்களுக்கு அந்த ஒரு பிரம்மாண்டமான ஜுவல்லரி வந்து ஹோலாகவே வந்துடும். அண்ட் நீங்கள் வந்து அந்த அந்த ஹோல்சமாக இருக்க அந்த ஜுவல்லரியை உங்களோட ப்ரைடல் வேர்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் மற்ற மற்ற ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக கேரி பண்ணலாம், டென்ஷன் ஃப்ரீயாக. இதுவே நீங்கள் ஒரு ஹாரத்தை 300 கிராமுக்கு வாங்குறீங்க, 200 கிராமுக்கு நீங்கள் கோல்டில் வாங்குறீங்க, ஒரு 20 பவுன் ஹாரம் வாங்குறீங்கன்னா எத்தனை ஃபங்க்ஷன் உங்களால் போட முடியும்? ஆனால் வெள்ளிங்கிறது ஒரு சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். எனக்கு பிடிச்ச சில கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
ஸோ முதல்ல இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பேர்லில் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு நகாஸ் பெண்டன்ட் கொடுத்துருக்கோம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அன்கட் டிசைன் கொடுத்துருக்கோம். ஹைலைட் என்னென்னா இந்த ஜுவல்லரி வந்து நம்ம அப்படியே கோல்ட்லேயுமே பண்ணியிருக்கோம் ஒரு கஸ்டமருக்காக. ஸோ ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குறது வெள்ளி, கோல்டையும் வெள்ளிலையும் இந்த மாதிரி நகாஸ் கலெக்ஷனை பக்கத்து பக்கத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா எது கோல்டு எது வெள்ளின்னு யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து சில்வர்லேயும் நம்ம கோல்ட் பிளேட்டிங்லேருந்து எல்லாமே ரொம்ப பார்த்து பார்த்து நம்ம பண்ணியிருக்கோம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே ட்ரெண்டிங் ஆகிட்டு வர ஒரு ஜுவல்லரி, விக்டோரியன் ப்ளஸ் நகாஸ். இது வந்து ஒரு fusion jewellery collections. So bride வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வித்தியாசமாக கான்டெம்ப்ரரியாக போடணும், கொஞ்சம் ட்ரெண்டியாக இருக்கணும் அப்படின்னா இதை கூட அவங்க ஆப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு 50,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஹாரம் வந்து 64,000 ருபீஸ். பட் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதே ஹாரத்தை நீங்கள் கோல்டில் வாங்குறீங்க அப்படின்னா எம்சி மட்டுமே நீங்கள் குறைஞ்சபட்சம் 2 lakhs spend பண்ணுவீங்க. அதே மாதிரி தான் இந்த கலெக்ஷனும். இது வந்து குந்தனில் சீசர் வச்ச மாதிரியான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு 45,000 ரேஞ்சில் வரும். இது வந்து பிளெயின் நகாஸ். எல்லோ கோல்டு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரியும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஆன்டிக் ஃபினிஷ் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஹாரம், ஒரு 76,000 ரேஞ்சில் வரும். அண்ட் நவரத்னாங்கிறது நம்ம கடையில் மினிமம் வந்து ஒரு மாதத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 20-30 பீஸாவது நம்ம சேல் பண்ணுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு நவரத்னா நெக்லஸ், ஒரு பிரம்மாண்டமான நவரத்னா நெக்லஸ். இவ்வளோ கிராண்டாக வேண்டாம் அப்படின்னா சிம்பிளர் வேர்ஷனாகவுமே நம்மக்கிட்ட அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ இந்த நெக்லஸ் பாருங்கள், ரொம்ப க்யூட்டான ஒரு நெக்லஸ். வெறும் 25,000க்கு உங்களுக்கு காசும் வந்துடும், இங்கே பேர்லும் வந்திருக்கு, அண்டு சென்டரில் லக்ஷ்மியும் இருக்குது, அண்ட் இதில் குந்தன் ஒர்க்கும் இருக்குது. இதுக்கு மேட்சிங்கான அழகான ஜும்கி நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. அண்ட் இந்த பீட்ஸ் வந்து உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வந்து நம்ம மாற்றிக்கலாம். இது பார்த்தீங்களா அழகான ஒரு பொட்டு மாலை வித் பீகாக், ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைன். இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து கோல்டில் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து வெள்ளி ஷாப்பில் அந்த கோல்டு டிசைனை வெள்ளியில் பார்க்குறீங்க. இதுவும் அதே மாதிரி தான் சீசரில் ஒரு குந்தன் வச்ச மாதிரி ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அண்ட் இந்த கலெக்ஷன் வந்து Pavazhamalli collections. Singer Saindhavi ma'am தான் இந்த கலெக்ஷன்ஸை வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து நம்மளோட வெள்ளி ஷாப்லேருந்து நிறைய ஜுவல்லரி வாங்கியிருக்காங்க, நிறைய பேருக்கு ரெஃபரும் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பிரம்மாண்டமான பிரைடல் சோக்கர். நீங்கள் வந்து அப்படியே ஒரு ஸ்டாண்ட் அவுட் ஆகி நிற்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் பீஸ் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இது ஆல்மோஸ்ட் வந்து 1/4 கிலோ வரும் இந்த சோக்கரோட வெயிட்டு. ஸோ ஒரு 1/4 கிலோ நீங்கள் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும்னு யோசிச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட 30-40 பவுன். ஸோ அந்த 30-40 பவுனுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கு மேட்சிங்கான ஒரு அடுக்கு ஜிமிக்கி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த அடுக்கு ஜிமிக்கி.
இது வரைக்கும் நீங்கள் கோல்டில் தானே நிறைய வித்தியாசமான வாட்சஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்களேன், அந்த கோல்டில் கொடுக்குற நீங்கள் எம்சியில் பாதி காஸ்ட்லேயே உங்களுக்கு ரொம்பவே அழகான ஒரு வெள்ளி வாட்ச் உங்கள் கைக்கு வந்துடும். எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன் பாருங்கள், ஒர்க்மேன்ஷிப் பாருங்கள். நகாஸ்லேயும் இருக்குது, குந்தன்லேயும் இருக்குது, ரொம்ப ரொம்ப க்யூட்டான டிசைன்ஸில் இருக்குது. இப்போ இது பார்த்திங்கன்னா இதில் லக்ஷ்மி வச்ச மாதிரியான ஒரு வாட்ச்சு. இது உருவமே இல்லாத ஒரு பிளெயினான ஒரு வாட்ச். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி ஒரு கடா டிசைனில் வந்திருக்கு. லக்ஷ்மி அண்ட் பீகாக் வச்ச மாதிரியான ஒரு வாட்ச்சு. அண்ட் சென்டர் டயல் பார்த்தீங்கன்னா பீகாக் ஃபெதரில் ரொம்ப அழகாக நம்ம கொடுத்துருக்கோம். அது லீவ்ஸ் மாதிரியும் இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்த வாட்ச் பார்த்தீங்கன்னா டோலி டிசைன். ஸோ இந்த பிரைட் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி உங்களோட பிரைட் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணுன்னா ஒரு 10,000 ரேஞ்சில் இது ஒரு எக்ஸலண்ட் ஆப்ஷன் இந்த வாட்ச்சு. அண்ட் இதுவுமே அதே மாதிரியான ஒரு டோலி டிசைன் தான். ரொம்ப அழகான ஒரு வாட்ச் செட்டப் இது. இது பார்த்திங்கன்னா சென்ட்ரலில் இதுவும் அதே மாதிரி தான் இந்த ப்ரைடை வந்து கேரி பண்ணிட்டு போகிற மாதிரி இந்த பல்லக்கு டிசைனில் நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் சென்டரில் வந்து ஃபுல்லாக க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து எக்ஸலண்ட் ஃபார் கிஃப்டிங். இல்லை உங்களுக்கே வாட்ச் நீங்கள் கலெக்ட் பண்ணுறீங்க, நிறைய வித்தியாசமான வாட்ச் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெள்ளியில் ஒரு வாட்ச் வச்சுக்கலாம், தப்பில்லை. இது வந்து treasure box for married women. என்னன்னு கேட்குறீங்களா? குங்குமச்சிமிழ் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பியூட்டிஃபுல்லான ஒரு ஒர்க்மேன்ஷிப்பும் கூட. நம்ம வந்து எப்போவுமே ரெகுலரான குங்குமச்சிமிழ் இல்லாமல் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு குங்குமச்சிமிழ் கலெக்டபிள்ஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்ஃபேக்ட் இது கிஃப்டிங்க்குமே ஒரு நல்ல ஆப்ஷன். நம்ம கொடுக்குற கிஃப்ட் வந்து அவங்க பூஜை ரூமில் எப்போவுமே இருக்கும். நீங்கள் எப்போவுமே குங்குமச்சிமிழை இந்த மாதிரி ஒயிட் பாக்ஸாக தானே பார்த்துருப்பீங்க. பட் நீங்கள் வெள்ளி ஷாப்பில் ரொம்ப அழகான குங்குமச்சிமிழ் வந்து பார்க்க போகிறீங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நீங்கள் ஒரு பத்திரிக்கை கொடுக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான குங்குமச்சிமிழ் யூஸ் பண்ணலாம். இந்த குங்குமச்சிமிழோட ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து ஆரம்பிக்குது. ரொம்பவே க்யூட்டான நிறைய டிசைன்ஸில் சாமி படம் வச்சு, மயில் படம் வச்சு, கிருஷ்ணர், அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மி, விநாயகர், இந்த மாதிரி இவ்வளோ க்யூட்டான குங்குமச்சிமிழ் இருக்குது. ஜென்ரலாக இந்த கோல்டில் நம்ம வச்சுருக்க குங்குமச்சிமிழ் ப்ராப்ளம் என்னென்னா ரெண்டு விரல் வந்து இப்படி உள்ளே ஈஸியாக போகாது. இதில் வந்து அந்த பிரச்சனை இல்லை, ரொம்ப ஈஸியாக அழகாக ரெண்டு ஃபிங்கர் வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ரொம்பவே க்யூட்டான ஒரு பெஸ்ட்டான ஒரு கிஃப்ட்டு. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா கூட ஒரு 20,000 ரேஞ்சில் ரொம்பவே அழகான ஒரு குங்குமச்சிமிழ் கிஃப்ட் பண்ணலாம். எப்போவுமே அவங்க வீட்டு பூஜை ரூமில் நீங்கள் கொடுத்த கிஃப்ட்டை பத்திரமா வச்சுருப்பாங்க. நீங்கள் இது வரைக்கும் மெஷ் கலெக்ஷன் வந்து கோல்டில் தானே பார்த்துருப்பீங்க. ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு ஜுவல்லரி கலெக்ஷன் தான் மெஷ். அதோட ஒர்க்மேன்ஷிப்பே ரொம்ப ரொம்ப டெலிகேட்டான ஒரு ஒர்க்மேன்ஷிப். நீங்கள் வெள்ளி ஷாப்பில் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மெஷ் கலெக்ஷனை வந்து சில்வரில் பார்க்க போகிறீங்க, அதுவும் கோல்ட் பிளேட்டடில். பார்க்கவே எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதுவும் ஒரு 5,000 to 6,000 ரேஞ்சில் என்ன ஒர்க்மேன்ஷிப் பாருங்கள். இது எல்லாமே வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு மாடர்ன் ட்ரெஸ்க்கும் வேர் பண்ணிக்கலாம், சாரிக்குமே வந்து வேர் பண்ணிக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட மெஷ் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு வந்து ஸ்டாக்கில் 5 தான் இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மெஷ் கலெக்ஷன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா டி நகர் பாண்டி பஜாரில் காசி ஆர்கேடில் இருக்கிற வெள்ளி ஷாப் வாங்க. நம்ம ஷாப்பில் நிறைய டிசைனர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து கலெக்டபுளாக ஜுவல்லரி போடுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கடையில் இருக்க எல்லா நகையுமே உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு வந்து சில்வர் கலரில் தான் போட பிடிக்கும் அப்படின்னா இதெல்லாம் வந்து excellent option office wear, college வேருக்கு. ஏன்னா இது எல்லாமே வந்து 92.5 சில்வர் அண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். ஸோ 1500லேருந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. டெய்லியுமே கூட நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து ஸ்டட்ஸ் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டட்டட் ஜுவல்லரி, கல் வச்ச நகை பிடிக்கும் அப்படின்னா இதில் நிறைய கல் வச்ச நகை இருக்குது. நிறைய வித்தியாசமான ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அண்ட் இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிள் பிரேஸ்லெட்டுமே இருக்குது. இதெல்லாம் கூட ரொம்ப எக்ஸலண்ட் ஆப்ஷன் ஃபார் கிஃப்டிங். ஒரு 1500 ரேஞ்சிலேருந்து ரொம்ப அழகான பிரேஸ்லெட் கலெக்ஷன் உங்களுக்கு வந்துடும். அண்ட் இந்த டிசைன்லாம் பாருங்கள் எவ்வளோ எக்ஸலண்ட்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன் இது. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரேஸ்லெட்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து ரெகுலர் வேர்க்கு உங்களுக்கு பிரேஸ்லெட்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெள்ளி ஷாப்பில் அதுக்கு உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் வந்து கையில் போட்டிருக்கிறதுமே கூட ஒரு அழகான ஒரு வெள்ளி பேங்கிள் தான். அண்ட் சென்டரில் வந்து அது கோல்ட் ஃபாயில் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ விமன் வந்து வெள்ளி வளையல் போட்டால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளி வந்து லக்ஷ்மி வாசம் செய்கிற ஒரு மெட்டல். ஸோ விமன் வந்து கோல்டு நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி சில்வர் பேங்கிள் போட்டாலும் it's a better option. இது வந்து என்னோடய கஸ்டமர் தான் எனக்கே சொன்னாங்க. அவங்க சொன்னதுலேருந்து நானுமே வந்து ஒரு வெள்ளி பேங்கிள் போட்டிருக்கேன். ஸோ நீங்களுமே வந்து வெள்ளியில் வந்து உங்களுக்கு வளையல் வேணும் அப்படின்னா வெள்ளி வாங்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சாவே வெள்ளி ஷாப் வாங்க. நிறைய பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் ரொம்பவே அஃபோர்டபுள் ரேஞ்சில், இல்லை எக்ஸ்க்ளூசிவ்ஸ்மே வந்து நீங்கள் வெளியே வாங்குறத விட கண்டிப்பாக வந்து ப்ரைஸிங் வந்து உங்களுக்கு பெட்டராகவே இருக்கும். இப்போ இந்த வளையலெல்லாம் பாருங்கள், இது எல்லாமே வந்து நகாஸ் வளையல். இதெல்லாம் லக்ஷ்மி வச்ச நகாஸ் வளையல், அதுலேயே பீகாக் வச்ச மாதிரி இருக்குது. நிறைய வித்தியாசமான வளையலெல்லாம் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஸ்க்ரூ பேங்கிள். ஸோ இதெல்லாம் 2-6 சைஸில் பேசிக்காக இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை நம்ம கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகான ஒரு ஒர்க்மேன்ஷிப் அண்டு லக்ஷ்மி பீகாக் இது வந்து அதுலேயே கல் வச்ச மாதிரி நீங்கள் வந்து உங்களோட குந்தன் ஜுவல்லரிக்கும் இதை மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இந்த கலெக்ஷனோட ரேஞ்ச் வந்து என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து 25,000 to 30,000 வரும். அந்த வெயிட்டில் பண்ணால் தான் இந்த வளையலெல்லாம் அழகாகவும் இருக்கும். அதனால் வந்து இது கொஞ்சம் ஹையர் எண்ட் தான். என்றைக்குமே வந்து வளையல் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா வளையல் வந்து நெக்லஸ் காஸ்ட்டுக்கு ஈக்குவலாக வரும். ஏன்னா டபுள் சைட் கிராம் வெயிட்டும் கூட. இது பார்த்தீங்கன்னா இந்த நாட்டாம காப்பு மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து காப்பு வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா காப்பு வந்து நீங்கள் இந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். இது எலக்ட்ரோ ஃபார்மிங் காப்பு, பார்க்க தான் வந்து உங்களுக்கு ரொம்ப பார்வையாக இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் வரும் உங்களுக்கு. ஸோ இதுவுமே வந்து ஒரு பேர் வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 30,000 ருபீஸ் ரேஞ்சில் வரும்.